ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 Gram Model Jhumka Collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ரெகுலர் ஜிம்கா தான் இது. அண்ட் இது வந்து பெரிய சைஸில் வருதுங்க. உங்களுக்கு குவாலிட்டி ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல பெரிய சைஸு. ரேட் வந்து உங்களுக்கு 850 rupees plus shipping. 699 rupees வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. ஸ்டாக் வந்தோடனே கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ப்ரீ புக்கிங் கொடுக்குறவங்க கொடுத்துக்கலாம். பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு 850 plus shipping charge. So இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதிலே வந்து உங்களுக்கு ஸ்டோன் இருக்கிற மாதிரி வந்திருக்கு. 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ ஃபுல் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. Same patterns but stone work வந்து அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு 950 rupees plus shipping. 100 rupees உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும் ஸ்டோன் இருக்கிறதுனால. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 950 plus shipping charge. ரெண்டு டிசைன் காமிச்சிருக்கேன். ஒன்று ஸ்டோன் வச்சது, இன்னொன்று ஸ்டோன் வைக்காதது. 850 ஒன்று, 950 ருபீஸ் ஒன்று. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Beautiful designs. அடுத்து ஜும்கா கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்க்கலாம். அண்ட் பாலக்கா டைப்பில் ஒரு பியூட்டிஃபுல் ஜும்கா வந்திருக்கு. அதுவுமே நம்ம இப்போ பார்க்கலாம். இதுவுமே வந்து 3 கலர் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில், இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டைப்லேயுமே வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து மைக்ரோ, பட் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ரெட் கலர் பாலக்கா அண்ட் வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. இன்னும் என்னென்ன கலர் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு ப்ளூ, ஸோ பியூட்டிஃபுல். அண்ட் இதிலே வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் க்ரீன் கலர் வர மாதிரி, ரூபி வித் க்ரீன் கலர் பாலக்கா. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 799 rupees plus shipping charge. 799, sorry 850 rupees plus shipping charge. நல்ல பெரிய சைஸு சூப்பராக இருக்கும். 850 plus shipping. Detachable டைப்பில் வரும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வருது. 3 கலர்ஸ் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஒன்று வந்து க்ரீன், இன்னொன்று வந்து ரெட், இன்னொன்று வந்து உங்களுக்கு ப்ளூ.
Three colours available, 850 rupees plus shipping. எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 850 plus shipping. Premium வரும் உங்களுக்கு. அண்ட் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் ஜும்கா வந்திருக்கு, அதுவுமே பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் ஒரு நம்ம பெருசு காமிச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து இருக்கிறதுலே least size. So ruby colour stones work கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ இந்த ஜும்கா பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறேன், அப்படியே தான் இருக்குது. பாலிஷ் கூட போகல, சூப்பராக இருக்குது. ரெகுலர் வேர் பண்ணுறேன், கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ் கிட்ட அப்படியே இருக்குது. பாலிஷ் ஒர்க் சூப்பராக இருக்குது. 299 rupees plus shipping, 299 plus shipping charge. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கோல்டில் இருக்க மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அண்ட் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள். இந்த மாதிரி ஒரு 5 பேக்கெட் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 299 rupees plus shipping charge. அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஜும்கா, பிக் சைஸ் ஜும்கா பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. மைக்ரோ பிளேட்டடில் வந்திருக்கு. And full ruby white colour AD ஸ்டோன்ஸில் செம்மையாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். 480 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. 480 rupees plus shipping, 480 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி. அடுத்துமே ஃபோமிங்கில் ஒரு பியூட்டிஃபுல் ஜும்கா இந்த டைப்பில் வரும் உங்களுக்கு. 399 rupees plus shipping charge, 399 ரூபாய். கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. 399 plus shipping charge. And இந்த ஜிம்முக்கா ஃபுல்லாக ஸ்டாக் வந்துருச்சு. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ண டைப் இது. 399 rupees plus shipping charge, 399 ரூபாய். கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. பர்ச்சேஸ் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு ப்ரிட்டியான ஜும்முக்கா இது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் வரும் உங்களுக்கு. 399 rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. Full stock available. And nearly வந்து ஒரு 2 இயர்ஸாக ஒரு ஹட்ஸல்லையும் இருக்கக்கூடிய ஜும்கானா அது இதுதான். இந்த ஜும்காமே ஸ்டாக் வந்திருக்கு. 599 rupees plus shipping charge, 599 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.